இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பயணத்தில் தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய் விஜய் விஜய். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், கல்வியில் சம உரிமை, சமூக நீதி பார்வை, இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கின்றன. மாற்று கருத்து இல்லை, பாராட்டுக்கள். ஆனால் ஆயிரம் கொடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் கொடுத்தாலும் சரி, எத்தனை கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்தில் தான் வாக்காளருடைய பொறுப்பு ஓட்டு போடுற அன்னைக்கு போய் ஓட்டு போடுறது மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஆட்சி, அவங்களுக்கான ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பம். எம்ஜிஆர் பிளஸ் நேயர்களே வணக்கம். நம்ம இது வரைக்கும் பல தேர்தல்களை பார்த்துருப்போம். நீங்களெல்லாம் ஒரு தேர்தல் பார்த்துருப்பீங்க, ரெண்டு தேர்தல் பார்த்துருப்பீங்க. என்னை பொறுத்தவரை இது வரைக்கும் எனக்கு வந்து அஞ்சாவது தேர்தல், ஐந்து தேர்தல், ஐந்து ஆறு தேர்தல் ஆச்சு. ஆறு தேர்தல் வந்து பொது தேர்தலை நான் தமிழ்நாட்டில் பார்த்தேன். அதில் எனக்கு நினைவு தெரிஞ்சிருந்த முதல் தேர்தல் எழுபத்தி ஏழு. அதுலேருந்து தேர்தலை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு தேர்தலே என்ன பண்ணுவாங்கல்ல, ஒரு கட்சி பெரும்பாலும் இருமுனை போட்டி தான், திமுக அதிமுக. அந்த வகையில் அதிமுக முப்பது வருஷம் ஆண்டிருக்கு, திமுக திமுக மூன்று முறை ஆண்டிருக்கு. இதுதான் நெக்ஸ்ட். இப்போ பல்வேறு சமூக பணிகளை இந்த இரண்டு கட்சிகளும் செய்திருந்தாலும் பை அண்ட் லார்ஜ் பொதுவாக இன்றைய தலைமுறைக்கு பல திராவிட கட்சிகள் வந்து பெண்களுக்கு சம உரிமை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், கல்வியில் சம உரிமை, சமூக நீதி பார்வை, இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கின்றன. மாற்று கருத்து இல்லை, பாராட்டுக்கள். ஆனால் அதன் பயனாக, அந்த அரசியல் கட்சியுடைய பயனாக மக்கள் மத்தியில் கல்வியில் வெகுவாக தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், பாராட்டத்தான் வேண்டும். அந்த வகையில் அந்த வளர்ச்சி அடைந்த அத்தனை வாக்காளர்களுக்கும் நாம் வந்து நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் பொறுப்போடு வாக்களித்ததினால்தான் இந்த இருமுனை போட்டி கடந்த ஆறு தேர்தலில் தமிழகத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய முக்கிய காரணங்கள் காரண காரியங்களில் முதன்மையானது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே ரெண்டு முனை போட்டி மூன்று முனை போட்டி என்று தொடங்கிவிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இதிலிருந்து வித்தியாசப்பட்ட தேர்தல்.
விசித்திரமான தேர்தல். எல்லா அரசியல் கட்சிகளும் வியந்து பார்த்து ஏங்கி நின்று இப்படிப்பட்ட ஒரு சவாலை எப்படி சமாளிக்கப் போகிறோம், இந்த சவாலை சமாளிப்ப சமாளிப்பதற்கு நமக்கு அரசியல் ஞானமும் அரசியல் பயிற்சியும் அரசியல் முதிர்ச்சியும் அரசியல் தெளிவும் நம்மிடம் இருக்கிறதா என்று திகைத்து நிற்கின்ற ஒரு காட்சியைத்தான் இப்போ எல்லா அரசியல் கட்சிகிட்டையும் இருக்கு. ஆனால் அவங்க கிட்ட இருக்க ஒரே ஒரு ஆயுதம், ஓட்டுக்கு பணம் கொடுத்துடலாம், காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். ஆயிரம் கொடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் கொடுத்தாலும் சரி, எத்தனை கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்தில் தான் இந்த எலெக்ஷனை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எடுத்த மிலன் வைஷ்ணவர் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அறிவு ஆராய்ச்சியாளர் சொன்னது ஒரு ஒரு பாயிண்ட் எனக்கு ஞாபகம் வருது. அரசியல் என்பது ஒரு வியாபார சந்தை, ஒரு market place. Where election is a market market place where supply and demand decides the vote. அதாவது தேர்தல் என்பது ஒரு வியாபார தேர்தல் சந்தை. அதில் வாங்குபவர்களும், அதாவது ஓட்டு கேட்பவர்களும் ஓட்டு போடுபவர்களும், பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ், வியாபாரிகளும் கன்சியூமர் போல அவர் அந்த விளக்கியிருக்கிறார். அப்படித்தான் இதுகாரம் நடந்து வந்தது. அதனால தான் எல்லா அரசியல் கட்சிகளும், ஆண்ட கட்சிகளும், ஆளுகின்ற கட்சிகளும், கூட்டணி கட்சிகளும் என்ன ஒரு இவ்வளவு தமிழக வெற்றி கழகம் தோன்றியதிலிருந்து இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அவங்ககிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய ஆயுதம் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டுருக்காங்க. நடக்காது. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த கணக்கு பொய்த்து விடும் என்றுதான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓட்டுக்கு பணம் கொடுங்க, கொடுப்பாங்க, ஓட்டுக்கு பணத்தை வாங்குவாங்க. ஆனால் மக்கள் இப்போ அரசியலை தெளிந்து விட்டார்கள், தெரிந்து விட்டார்கள், அறிந்து விட்டார்கள், புரிந்து கொண்டு விட்டார்கள். தேர்தல்னாலே வாக்காளர்கள் பங்கு பெற வேணும், வாக்காளர்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். வாக்காளருடைய பொறுப்பு ஓட்டு போடுற அன்னைக்கு போய் ஓட்டு போடுறது மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஆட்சியை, அவங்களுக்கான ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பம். இதுல நமக்கு வாக்காளருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு, மிகப்பெரிய கடமை இருக்கு, மிகப்பெரிய உரிமையும் இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இந்த தேர்தலில் நாம வாக்காளர்களான நாம வெறுமனே இருந்துட்டு யாருக்கோ ஒரு ஓட்டு போட்டுருவோம்னு நினைச்சிட்டு போனோம்னா நடக்காது. நாம பங்கெடுத்து நமக்கான ஒரு தலைவரை, நமக்கான ஒரு அரசியலை, நமக்கான ஒரு ஆட்சியை நாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு தயாராக ஆகணும்னு சொல்லி தயார்படுத்திக்கிட்டாங்க. அப்படித்தான் நான் பார்க்குறேன். ஸோ மக்கள் இப்போ வாக்காளர்கள் மட்டுமல்ல, இப்போ மக்கள் தயார்படுத்தப்பட்ட, தயார் செய்து கொள்ளப்பட்ட, த தயார் நிலையில் இருக்கக்கூடிய வாக்காளர். எப்படி, என்ன தயார் நிலையில்? எனக்கான அரசியல், எனக்கான தலைவர், எனக்கான ஆட்சி எது என்பதை தேட ஆரம்பித்தார்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்காளர்கள் தேடும் ஆட்சி, வாக்காளர்கள் தேடுகின்ற ஆட்சி, வாக்காளர் தேடல் முதன்மை பெறப்போகிறது. வாக்காளர் எதை தேடுகிறார்கள்? வாக்கா வாக்காளர் தேடல் என்ன? நல்ல ஆட்சியை தேடுகிறார்கள், நல்ல தலைவரை தேடுகிறார்கள், மக்களுக்கான தலைவரை தேடுகிறார்கள், நம்பிக்கை தரக்கூடிய தேர்தலை தலைவரை தேடுகிறார்கள், ஆசாபாசம் சொல்லுகின்ற தலைவரை இனம் காண்கிறார்கள், நம்பிக்கை துரோகம் செய்யும் தலைவரை இனம் காண்கிறார்கள், பொய் பிரச்சாரம் செய்யும் தலைவர்களை இனம் காண்கிறார்கள், யதார்த்தத்தை சொல்லும் தலைவர்களை தேடி தேடி பார்க்கிறார்கள். இந்த அரசியல் தேடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்பட போகிறது என்பதுதான் என் போன்ற அரசியல் அனுபவசாலிகளுக்கு தெரிகின்ற, கண்ணுக்கு தெரிகின்ற ஒரு யதார்த்த உண்மை. இந்த தேர்தல் இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் வாக்காளர்கள் தெளிவுற்று அறிவுற்று தெளிந்த நீரோடையாய் ஒரு தலைவரை ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக ஏற்புடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவரை தாங்கள் பங்கெடுத்து, தாங்கள் அந்த பங்கெடுப்பில் முக்கிய அங்கம் வகித்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். எனவே வர்ற இருபத்தி ஆறு தேர்தல் ஆட்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்குத்தான் இந்த அறிவார்ந்த வாக்காளர்கள், இந்த அனுபவம் பெற்ற வாக்காளர்கள், இங்கே தேர்தலில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள தயார் செய்து கொள்ளப்பட்ட வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கின்ற முதல் சாய்ஸாக, ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய கல அனுபவத்தில் களத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது எனக்கு தெரிகிறது. ஸோ அப்படி பார்க்கையில் வர்ற தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பயணத்தின் தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய், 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். இந்த ஓசையும் இந்த கோஷங்களும் இந்த முழக்கங்களும் தான் மேலோங்கி நிற்கப் போகிறது என்பதைத்தான் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை இதை நான் களத்தில் போய் வாக்காளர்களிடத்தில் கேட்கின்ற பொழுதும் இதைத்தான் சொல்கிறார்கள். அண்மையில் நடந்த சில கருத்து கணிப்புகளும் இதைத்தான் கோடிட்டு காட்டுகின்றன.
இது மட்டுமல்லாமல் வட மாநிலத்தில் உள்ள பத்திரிகைகளும் இதைத்தான் கணிக்க தொடங்கியிருக்கின்றன. இந்த சூழலில் ஒரு நல்ல சமிகையாக, நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இருபத்தி ஆறு தேர்தல் அமையும் என்பதில் எனக்கு உள்ளபடியே மாற்று கருத்தில்லை. இன்னும் எட்டு மாதம் இருக்குது, வெயிட் பண்ணுவோம், நல்லது நடக்கணும் நம்புவோம். நன்றி, வணக்கம்.